வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. Karugi arivagala உயிர்விட்டு கிக்கிளைஞர் கதறி அழ விரவுபறை முட்டக் கொட்டியிட கனகமணி சிவிகையில் அமர்த்திக் கட்டையினில் இடைபோ ஓடா கரமலர்கொ டரிசியினை யிட்டுச் சித்ரமிகு கலையைபுரி செய்து மறைகள் பற்றப் பற்றுகனல் கணகணென எரியவுடல் சுட்டுக் கக்ஷியவர் வழியே போய் மருவுபுனல் முழுகி மனைபுக்குத் துக்கமறு மனிதர்தமை உறவுநிலை சுட்டுச் சுட்டியுற மகிழ்வுசெய்து அழுதுபட வைத்த துட்டன்மத மலராலே மயல்விளைய அரிவையர்கள் கைப்பட் டெய்த்துமிக மனமழியும் மடிமையை நினைத்துச் சொர்க்கபதி வழியையிது வழியென உரைத்துப் பொற்கழல்கள் தருவா யே.